தாரா, தாரா, வா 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 வா.
என்ன பெரியம்மா?
ஒன்றும் இல்லடி, வா உட்காரு உட்காருடி. எல்லாத்துக்கும் யோசிப்பா. இந்தா உளுத்தங்களி, இந்தா உனக்காக பெசல்ல செஞ்சது. இங்கே அதில் இருக்கிற நல்லெண்ணெயோடு அப்படி சேர்த்து திங்கணும், அப்போதான் உடம்புக்கு நல்ல வலு சேரும். இந்தா நீயும் சாப்பிடு.
எனக்கு எதுக்குக்கா?
நீ தான் சின்ன பிள்ளை மாதிரி கை கால் வலிக்குது மூட்டு வலிக்குதுங்கிற, சாப்பிடு.
இப்போ நான் தான் சாப்பிட்டா கோவம் தணிஞ்சிருந்தான் சாப்பிடாம கிடக்கேன். சரி பரவாயில்ல கொடுங்க, வாசனை நல்லா இருக்கு.
இந்தா இந்தா நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிடுப்பா, நல்லா இருக்கும்.
சித்தி, எவ்வளோ ஒழுங்கா சாப்பிட சொல்லுங்க.
ஆ சாப்பிடு சாப்பிடு, மிச்சம் வைக்கக்கூடாது.
நீயும் சாப்பிடு.
கருப்பட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கோ?
என்னதான் ஆங்காரம்னாலும் ருசி மட்டும் கரெக்டாக கேட்குதுல்ல. கருப்பட்டி கம்மியாக இருக்காம்ல.